Hello, good morning.
Good morning.
உங்க நடிப்பு ஏவன்.
நடிப்பா?
அதாங்க, உங்க அப்பா கிட்ட நீங்க பேசிக்கிட்டு இருந்தது, அது உங்களை கார்ல ஏறிக்க சொன்னது, நீங்க மாட்டேன்னு சொன்னது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருந்தேனே.
அதுவா?
வாங்க. பெர்னாட் ஷா என்ன சொல்லிருக்கான் தெரியுமா? ஒரு பொண்ணு காதலிக்க ஆரம்பிச்ச உடனே தன்னை பெத்த அப்பங்கிட்டயே போய் சொல்லுவாங்க. I like Bernard Shaw.
I know only Lakshman Shah.
Lakshman sir இந்த புடவை கடை. ஆமா, எப்ப கல்யாணம்?
கல்யாணம் பண்ணிக்குதான்.
கொன்னுட்டீங்க. பேக்கிங் எல்லாம் முடிஞ்சது, இன்னும் ஹாஃப் அவர் அனுப்பி வைக்கிறேன். எஸ்.
Excuse me sir,
எது எக்ஸ்கியூஸ் மீயா? இந்த மாதிரி வார்த்தையில உங்க வாயிலிருந்து வரவே கூடாது. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் சார்.
இதை ஏன் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு? நீங்க நினைச்சா வரலாம், நினைச்சா போகலாம். ஆமா, வீட்டுல ஏதாவது விசேஷமா?
ஆமா சார், பிறந்த நாள்.
இது பிறந்த நாளா? யாருக்கு? உங்களுக்கா?
இல்ல வந்து, ஆமா ஆமா ஆமா.
இது ரொம்ப அநியாயங்க. நான் உங்க வெல்விஷர். இன்னைக்கு உங்க பிறந்த நாள்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? சொல்லியிருந்தா நம்ம ஷாப்ல பலூன் எல்லாம் கட்டி ஸ்டாஃபுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்தப்பனே. உங்க பிறந்த நாளும் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச நாளும் மறக்க முடியுங்களா? புறப்படுங்க.
நீங்களுமா?
பர்த்டே பேபி, கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, இன்னைக்கு உங்களை கார்ல கூட்டிட்டு போகாம லாரியில பஸ்லயும் அனுப்புறது. குறுக்கு பேசக்கூடாது. ம் ம்
ஏன் சார் கார் நிறுத்திட்டீங்க?
சொல்றேன். பையா பையா ரெடியா? சீக்கிரம் வாடா.
என்னங்க?
உங்க பர்த்டேக்கு என்னுடைய பிரசன்டேஷன். இந்தா சில நீ வச்சுக்க. என்ன எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு சீக்கிரமா எப்படி ஆறு மணி பாக்குறீங்களா? மனுஷன் நினைச்சா முடியாது இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு எவன் சொல்லியிருக்கான்? எவன் ஒருத்தன் சொல்லியிருக்கான். Happy birthday to you, happy birthday to you, happy.
Happy birthday to you. Happy birthday to you.
பாத்தீங்களா, உங்க பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு இப்ப குழந்தைங்க வந்திருக்கு.
Happy birthday to you.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊரே வந்துடும். வாங்க போயிடுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you.
Bye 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 bye. என் காதல் பரிசை கார்லயே வச்சுட்டு போயிட்டாளே, கொண்டு போய் கொடுத்துட்டா? ஐயோ, அவங்க அப்பா அம்மா பாத்துட்டாங்களா? பயப்படுறவன் காதலிக்க கூடாதுன்னு ஒரு பிரெஞ்சு கவி சொல்லியிருக்கா. அவ சொல்லிட்டு போயிட்டா. இப்ப மாட்டிக்கு போறது நானும். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமத்தை.
நாடகம் தொடர்ந்து நடக்குதா? இத இப்படியே விடக்கூடாது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாக்கணும்.
சாரி, வணக்கம்.
வணக்கம். நீ
மோகன் electronics proprietor cum partner cum share holder cum
come to the point.
bouquet.
Okay, தெரியுது. பொக்கே இப்போ எதுக்கு பொக்கே?
Birthday birthday
birthday? என் பர்த்டே இன்னைக்கு இல்ல, நாளைக்கு. நாளைக்கு வா.
advance bouquet உங்களுக்காக ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி பெங்களூர்ல வர வச்சிருக்கேன். தயவு செய்து வாங்கிக்கங்க.
நாளைக்கே வாங்கிக்கிறேனே.
நாளைக்கு பேக் தான் இருக்கும், பூ இருக்காது. தயவு செய்து வாங்கிக்கங்க.
Advance thanks, advance thanks. ஆ, நாளைக்கு கண்டிப்பா என் பர்த்டே பார்ட்டிக்கு வந்துடு.
நானா கண்டிப்பா வர்றேன். Good night sir, good evening sir, good afternoon sir, good morning sir.
பையன் என்ன குட்டு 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 குட்டுன்னு சொல்லிட்டு போறான்? பாயன்மோ குட்டு தான். ஆமா, அவன் ஏன் உனக்கு பொக்கே கொடுத்துட்டு போறான்?
என் ரசிகன்.
உனக்கு ரசிகர்கள் உண்டா?
ஏன் உங்களுக்கு தெருவுக்கு தெருவு இருபத்தஞ்சு ரசிகைகள் இருக்கும் போது எனக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரசிகர்கள் இருக்க கூடாதா?
ரசிகர்கள் என்ன, ரசிகர் மன்றமே திறந்துக்கோ. I am very proud of you. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. எத்தனையோ வருஷமா இந்த செடி புதர் இங்கதான் இருக்குது. அதுல என்ன இருக்குதுன்னு பூத கண்ணாடி வச்சு வச்சு பாக்குற. போ போ. இந்த செடி புதர்ல இவளுக்கு என்ன டவுட் இருக்குதுன்னே தெரியல. எனக்கு ஒண்ணுமே டவுட் கிடையாது. I am very clear.
சாஸ்திரியாரே, எம்மை பற்றியும் எமது பூர்வீகம் பற்றியும் இவர்களுக்கு சொல்லிவிட்டீர்களா?
எல்லாம் சொல்லியாச்சு. எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி நீங்களும் ஒரு ஜமீன்தாருன்னு சொன்னாரு.
நாங்கள் ஜமீன்தார் பரம்பரை அல்ல, மகாராஜா பரம்பரை. தர்மம் எமது பரம்பரை ஆச்சாரம். எமது பாட்டனார் தர்மபூஷணம் அவர்கள் அல்லும் பகலும் தர்மம் செய்து கொண்டே இருந்தார். எமது தகப்பனார் தானபூஷணம் அவர்கள் தூங்கும் போது கூட தானம் செய்து கொண்டே இருந்தார். அதனால் பல பேர் அவரை தூங்கக்கூட விடவில்லை. தர்மிஷ்டர்களுக்கு கையில் எலும்பு இருக்காது என்று கூறுவார்கள். இதற்காகவே என் தந்தையார் கையை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். எலும்பே இல்லை என்று நிரூபணம் ஆகிவிட்டது. ஆகையினால் அவர் அஸ்தி கிடைக்கவும் இல்லை, கங்கையில் கரைக்கவும் இல்லை. வெறும் கையை மாத்திரம் கழுவி விட்டு வந்தோம். அப்பேற்பட்ட பரம்பரை எங்கள் பரம்பரை.
அதெல்லாம் சாவகாசமா பேசிக்கலாம். முதல்ல பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
ஆகா, அவர் நடக்கிற நடையே சொல்லுதே, அவர் மகாராஜான்னு சொல்லுதே.
ஆமா ஆமா.
உட்காரமா.
இவர்தான் எமது இளவரசி. மிக மிக செல்லமாக வளர்ந்தவர். படிப்பில் சரஸ்வதி, கானத்தில் குயில், வதனமோ மகாலட்சுமி. இதையெல்லாம் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். எமது இளவரசியை இல்லத்தரசியாக அடைய போகும் இவர் மிக மிக அதிர்ஷ்டக்காரர்.
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்னடா சொல்ற?
அப்ப முகூர்த்தத்துக்கு நாள் பாத்திர வேண்டியதுதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், வரதட்சணை சீர்தனத்தை பத்தி சொல்லிட்டா.
கங்கை நதியே இருக்கும் போது கேவலம் கிணற்று நீரை தேடுகின்றீர்கள். எமது புலியூர் எஸ்டேட் தற்சமயம் வழக்கில் உள்ளது. கிடைத்தவுடன்
புலியூர் எஸ்டேட்டா?
ஆமாம், அது என் கைக்கு வந்தவுடன் அப்படியே என் மகளுக்கு சீதனமாக கொடுக்க உத்தேசித்துள்ளேன்.
அந்த நாமகிரிக்கு பக்கத்துல இருக்க.
சரியாக சொன்னீர்கள்.
என்ன சரியாக சொன்னீர்? அந்த எஸ்டேட் எங்க சித்தப்பன் கைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது.
எம்மை இளக்காரமா செய்கிறீர்? பரம்பரை சொத்துக்காக பணத்தை அள்ளி வீசி கோர்ட்டில் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் எமது புலியூர் எஸ்டேட்டுக்கும் உமது சித்தப்பனுக்கும் முடிச்சு போடவா முயற்சிக்கிறீர்? உமக்கு என்ன ஆணவம்?
சரதா நிறுத்தியா? அந்த எஸ்டேட் சட்டப்படி முறைப்படி எங்க சித்தப்பனுக்கு சுவாதீனம் ஆயிடுச்சு.
ஏய்யா, மகாராஜான்னு ஜம்பம் பேசி எங்க கூட சம்பந்தம் வச்சுக்கலான்னு நினைச்சியா?
ஏய்யா இப்படித்தான் பொய்ய சொல்லி அந்த பொண்ணை எங்க தலையில கட்டுறதா?
சிம்மாசனத்தையும் நடையும் பார்த்து நானே ஏமாந்துட்டேன், மன்னிச்சிருங்கோ.
நல்ல வேலை எஸ்டேட் பேரை கேட்டோம், இல்லைன்னா எரும மாட்டை குட்டையில குளிக்க வச்சு விலை பேசின கதை தான். இனிமே இங்க என்ன வேலை? வாங்க புறப்படலாம்.
புறப்படுங்க.
வாங்க சார், ரெக்கார்டு பிரேக் ரெக்கார்டு அது. Just a minute. Hello, good morning.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு,
It's all right. நம்ம ஷாப் உட்காருங்க. பெட்ரோல் பங்க்ல உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
சாரி. பேரண்ட்ஸோட மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்.
அதாவது நீங்க ஷாப்பிங் போயிருந்தீங்க, இன்னைக்கு உங்க வீட்டுல பார்ட்டி இருக்கு, அதனால சீக்கிரமே வீட்டுக்கு போக போறீங்க. Am I correct? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் பாக்குறீங்களா? உங்க அம்மாவே என்கிட்ட சொல்லிட்டாங்க.
எங்க அம்மாவா?
ஆமா, அவங்கள நான் எப்படி மீட் பண்ண இருக்கிறீங்களா? நீங்க கார்ல பொக்கே வச்சுட்டு போயிட்டீங்க, அதை திருப்பி கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்தா திடீர்னு உங்க அம்மா எதிர வந்துட்டாங்க. வேற ஒருத்தனா இருந்தா ஆடு திருந்த கள்ள மாதிரி திரு திருன்னு முடிச்சிருப்பான். நான் கப்புனு பொக்கே உங்க அம்மா கையில வச்சு பெஸ்ட் விஷயம் சொன்னேன். ரொம்ப thanks பா, அவசியம் பார்ட்டிக்கு வான்னு சொன்னாங்க. நானும் கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்போ நீங்க அந்த வீட்டுக்கு?
அந்த வீடு அந்த வீடு உங்க வீடுன்னு சொல்லுங்க. உங்க பயம் எனக்கு புரியுது. அந்த பார்ட்டியில நான் உங்களை முன்ன பின்ன தெரிஞ்சதாக காட்டிக்கவே மாட்டேன். You don't worry. Customers wait பண்றாங்க, அனுப்பிட்டு வந்துடுறேன்.
என்னடி நீ என்ன பார்ட்டிக்கு போக சொல்ற? உண்மை வெளியாயிட்டா
நீ போகலன்னா தான் குட்டு உடையும். அம்மாவோட பிறந்த நாள் விருந்துல பொண்ணு இல்லைன்னா உன் பாசுக்கு சந்தேகம் வருமா வராதா?
வரும். அதுக்காக சம்பந்தமே இல்லாம நான் எப்படி அங்க போறது?
அந்த மாதிரி பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி சந்தேகங்கள் வராது. ஹஸ்பண்ட் கூப்பிட்டு இருப்பான்னு ஒய்ஃப் நினைச்சுக்குவா, ஒய்ஃப் கூப்பிட்டு இருப்பான்னு ஹஸ்பண்ட் நினைச்சுக்குவான்.
நீ சுலபமா என்ன பார்ட்டிக்கு போக சொல்லிட்ட. என்கிட்ட இருக்கிறதோ சாதாரண புடவைங்க தான்.
அவ்வளவுதானே, நீ அவங்க பொண்ணு மாதிரி தெரியணும், அதுக்கு நானாச்சு. ஆ சுஜாதா, அந்த ஃபங்க்ஷன்ல போய் நீ ஒரு இடத்துல மட்டும் நிக்காத, அவங்க பொண்ணு மாதிரி அங்க இங்க ஆடி ஓடி அதை இத பண்ணி பாவலா பண்ணிக்கிட்டு இரு. ஓகே, வா போகலாம் வா.
வணக்கம்மா, happy birthday to you.
நீயா? நீ இங்க என் பிறந்த நாள் உனக்கு எப்படி தெரியும்?
மிஸ்டர் கோடீஸ்வரன் தான் சொன்னாரு.
அவரே சொன்னாரா? எப்ப சொன்னார்?
நேத்துதான் நேத்துதான். Hello, excuse me,
ம், பார்ட்டிக்கு கூட கூப்பிடுற அளவுக்கு வந்தாச்சா? விஷயம் ரொம்ப முத்தி போச்சு.
Many more happy returns of the day.
Thank you, thank you so much.
ஓஹோ, இவனை பார்ட்டிக்கு கூப்பிடுற அளவுக்கு வந்தாச்சா?
cool drinks please.
Thank you, thank you.
Hi,
என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சதாக இது வரைக்கும் யாருமே கண்டுக்கல. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. தொடாதீங்க, யாராவது பார்த்து போறாங்க. ஐயோ
என்ன தன்னால பேசுற?
சார், இந்த பொம்மை ரொம்ப அழகா இருக்கு. எங்க சார் வாங்குனீங்க?
இந்த பர்த்டே பார்ட்டிக்கு யார் உன்னை இன்வைட் பண்ணது?
மிஸ்ஸஸ் கோடீஸ்வரன் தான் சார். இந்த கூலிங் நல்லாவே இல்லை. எப்பா டபுள் செவன் கொஞ்சம் இருப்பா.
அம்மா வராங்க.
என்ன என்ன பாக்குற?
ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா இருக்கு. எங்க வாங்குனீங்க? இந்தியாவில் தானே?
ஓ,
சார், எனக்கு ஒரு வேலை.
என்னம்மா வேலை கேட்கிற நேரமாம்மா இது? என் ஒய்ஃபுக்கு பர்த்டே, ஆபீஸ்க்கு வா பார்க்கலாம். God bless you.
Thank you sir.
பார்ட்டி எல்லாம் நல்லா நடந்திருக்குமே.
உங்களுக்கு வேண்டியவங்க எல்லாம் வந்திருந்தாங்க, நல்லபடியா நடந்ததுன்னு தான் சொல்லணும்.
என்னடி குதர்க்கமா பேசுற?
குதர்க்கம் என்னங்க குதர்க்கம்? உங்களை பார்க்கத்தான் சின்ன பொண்ணுங்க எல்லாம் அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாளுங்க. பார்த்து பல்ல காட்டி நல்லா ரசிச்சிருப்பீங்க.
உன்னை தேடி தான் இளவட்டங்கள்லாம் வந்ததே.
யாருங்க இளவட்டம்? யார் இளவட்டம்?
எல்லாம் அந்த பொக்கே கேசுங்க தான். நீ கூப்பிட்டா போதுங்கிற சாக்குல எல்லாம் பூவெல்லாம் தூக்கிட்டு வந்தானுங்களே.
ஏ, நீங்க கூப்பிட்டா போதுங்கிற சாக்குல டைபிஸ்ட் பொண்ணுங்க எல்லாம் வரலையோ?
நீ என்னடி பேசுற?
இத பாருங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும், கெட்ட கோவம். ஆமா.
செஞ்ச தப்பெல்லாம் மறைக்கிறதுக்காக படபடன்னு புரிஞ்சிட்டு போறா. ஓஹோ, இப்படி ஒரு டெக்னிக்கா? பாக்குறேன் பாக்குறேன் உன்னை.